அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதினா முஹம்மதின் வ அலா ஆலிஹி வ அஸ்ஹாபிஹி அஜ்மஈன். அளவற்ற அருளாளனும் நிகரற்ற நிறைந்த அன்புடையவனுமாகிய எல்லாம் வல்ல அல்லாஹுவின் அருள் பெயர் போற்றி ஆரம்பிக்கின்றோம். அன்பிற்கினிய நேயர்களே, அல்லாஹுவின் அற்புத சிறப்பான புனிதமான அதிகமான நன்மைகளை அள்ளித்தரக்கூடிய புனிதமான ரமலான் மாதத்திலே சஹருடைய வேலையிலே உங்களை எல்லாம் சந்திப்பதிலே பெரும் ஆனந்தம் அடைகிறேன். இந்த நிகழ்ச்சியிலே கோவை வைகை பம்ப்ஸ் வழங்கும் இஸ்லாமிய கேள்வி பதில் நிகழ்ச்சி. இந்த நிகழ்ச்சியிலே பங்கு பெற்று வெற்றி பெறக்கூடியவர்களாக பரிசுகளை வாரி வழங்குகிறார்கள் Zeenath store Pollachi, new Vasantham garden Pollachi, Kovai Vaigai pumps Kovai, Chennai mobiles நிறுவனத்தார் Kovai, HM travels Kovai, Mezban food Kovai இவர்கள் பரிசுகளை அள்ளித்தர காத்திருக்கிறார்கள். இந்த நிகழ்ச்சியிலே முதல் நேயராக யார் எங்கிருந்து அழைக்கிறாங்கன்னு பார்ப்போம். ஹலோ, அஸ்ஸலாமு அலைக்கும்.
வலைக்கும் இஸ்லாம்.
யார் எங்கிருந்து பேசுறீங்கம்மா?
யாசர் அரஃபாத், உடன்குடி.
யாசர் அரஃபாத் உடன்குடி. நிகழ்ச்சியை பார்த்துட்டு இருக்கீங்களா?
ஆமாம் சார்.
சரி, கொஞ்சம் சப்தமா பேசுங்களேன்.
ஆமாம், பார்த்துட்டு இருக்கேன்.
சரி, உங்களுக்கான முதல் கேள்வி,
ஆ, சொல்லுங்க.
அகல் போரில் அகல் வெட்டும் யோசனையை வழங்கிய நபித்தோழர் யார்?
சல்மான் ஃபாரிஸ் ரலியல்லாஹு அன்ஹு.
உங்களுக்கான நேரம் இருக்குதுங்க, பொறுமையா யோசிச்சு சரியான பதிலை தாருங்கள்.
நல்ல தெளிவான பதில் தான்.
தெளிவான பதிலை எப்படி உறுதியா சொல்றீங்க?
நான் படிச்சிருக்கேன், ஹிஸ்டரி படிச்சிருக்கேன்.
ஹிஸ்டரி படிச்சிருக்கீங்களா?
ஆமாம்.
சரி, அப்போ முதல் கேள்வியில சரியான பதிலை தந்திருக்கீங்க. உங்களுக்காக முதல் கேள்விக்கான பரிசு தொகை 100 ரூபாய் வழங்குவாங்க. ரெண்டாவது கேள்விக்கு போலாமா?
ஆ, இன்ஷா அல்லாஹ்.
உங்களுக்கான இரண்டாவது கேள்வி, ஒருவர் இறைவனிடம் மிகவும் நெருக்கமாக இருக்கும் நேரம் எது? ஒருவர் சொல்லுங்க.
தொழுகையில் சஜிதாவில் சுஜூத் செய்யும் போது.
தொழுகையில் சஜிதாம். நேரம் இருக்கு, பொறுமையா சொல்லுங்க. உடனே சொல்லி தவறான பதில தந்துடாதீங்க.
தெரியும், நன்கு தெரியும்.
நல்லா தெரியுமா?
ஆமா, தொழுகையில் சுஜூது, தொழுகையில் சுஜூத் செய்யும் போது, சுஜூத் செய்யும் போது.
தொழுகையில் சுஜூது செய்யும் போதுதான் ஒருவர் இறைவனிடத்துல மிகவும் நெருக்கமாக நெருங்க முடியும், அப்படியா?
ஆமா ஆமா.
சரி, அப்போ இரண்டாவது கேள்விக்கும் சரியான பதிலை தந்திருக்கீங்க. அல்ஹம்துலில்லாஹ். உங்களுக்கான 200 ரூபாய் பரிசுகள் வழங்குகிறார்கள் Zeenath store Pollachi, new Vasantham garden Pollachi, Kovai Vaigai pumps, Chennai mobiles நிறுவனத்தார் Kovai, HM travels Kovai, Mezban food Kovai இவர்கள் பரிசுகளை வழங்குகிறார்கள். உங்களுக்கான மூன்றாவது கேள்வி, தயாரா இருக்கீங்களா?
ஆமா.
சரி. நபி முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு வழங்கப்பட்ட அற்புதம் எது?
அல் குர்ஆன்.
என்ன ரொம்ப ஈஸியா கேட்டேன்னா, நேரம் இருக்குங்க, பொறுமையா சொல்லுங்க.
எனக்கு தெரிஞ்ச கொஸ்டின்
30 செகண்ட்ஸ் இருக்குது. சரி, அல்ஹம்துலில்லாஹ், 3 கேள்விக்குமே சரியான பதிலை தந்திருக்கீங்க.
தான்.
300 ரூபாய் உங்களுக்கு பரிசு தொகையாக வழங்குகிறார்கள் Zeenath store Pollachi, new Vasantham garden Pollachi, Vaigai pumps Kovai, Chennai mobiles நிறுவனத்தார் Kovai, HM travels Kovai, Mezban food Kovai இவர்கள் பரிசுகளை வாரி வழங்குகிறார்கள். இந்த நிகழ்ச்சியிலே காத்து கொண்டிருக்கும் அடுத்த நேயர் யார், எங்கிருந்து அழைக்கிறாங்கன்னு பார்ப்போம். ஹலோ, அஸ்ஸலாமு அலைக்கும்.
வலைக்கும் அஸ்ஸலாம்.
யார் எங்கிருந்து பேசுறீங்கம்மா?
ஹதீஜா, நாகர்கோயில்.
ஹதீஜா, நாகர்கோவில். நிகழ்ச்சியை பார்த்துட்டு இருக்கீங்களா?
அல்ஹம்துலில்லாஹ், ரொம்ப சிறப்பா இருக்கு.
சரி, உங்களுக்கான முதல் கேள்வி, முஸ்லிம் பெண்களுக்குரிய ஜிஹாத் எது? முஸ்லிம் பெண்களுக்குரிய ஜிஹாத் எது? லைன்ல இருக்கீங்களா? நேரம் போய்கிட்டு இருக்கு, 30 செகண்ட்ஸ் இருக்குது.
ஆ லைன்ல இருக்கு.
முஸ்லிம் பெண்களுக்குரிய ஜிஹாத் எது?
போரில் அடிபட்ட மக்களுக்கு உணவு வழங்குதல், அவர்களுக்கு மருத்துவ உதவி செய்தல்.
நேரம் இருக்குது, முடிய போகுது, தெளிவான பதிலை தாருங்கள். நேரம் முடிஞ்சிருச்சு.
உணவு வழங்குதல், அவர்களுக்கு மருத்துவ உதவி.
நான் கேட்ட கேள்வி முஸ்லிம் பெண்களுக்குரிய ஜிஹாத் எது என்று கேட்டேன். தாங்கள் சொன்ன அந்த பதில் தவறான பதில். இன்ஷா அல்லாஹ் தொடர்ந்து முயற்சி செய்யுங்கள், நிச்சயமாக வெற்றி பெறுவீங்க. நிகழ்ச்சியில் காத்து கொண்டிருக்கும் அடுத்த நேயர் யார், எங்கிருந்து அழைக்கிறாங்கன்னு பார்ப்போம். ஹலோ, அஸ்ஸலாமு அலைக்கும்.
வலைக்கும் சலாம் பாய்.
வலைக்கும் அஸ்ஸலாம். யார் எங்கிருந்து பேசுறீங்க?
தாம்பரத்துலேருந்து கியாஸ் பேசுகிறேன் பாய்.
தாம்பரத்திலிருந்து ரியாஸ்.
கியாஸ். ஆமாம் பாய்.
நிகழ்ச்சியை பார்த்துட்டு இருக்கீங்களா?
ஆமாம் பாய், பார்த்துட்டு இருக்கேன் பாய்.
தாம்பரத்தில் 3 டிவி தெரியுதா?
தெரியுது பாய், அல்ஹம்துலில்லாஹ்.
சரி, அல்ஹம்துலில்லாஹ். எப்போ இருந்து தெரியுது?
தெரியுது பாய் எல்லாம்.
இல்லை, எப்போ இருந்து தெரியுதுன்னு உங்களுக்கு?
இப்போ இந்த ரமலான் மாதம் மட்டும் தான் பாய் தெரியுது.
ரமலான்ல இருந்து தெரியுது. அல்ஹம்துலில்லாஹ், ரொம்ப சந்தோஷம்.
ஆமாம் பாய், அல்ஹம்துலில்லாஹ்.
உங்களுக்கான முதல் கேள்வி, முஸ்லிம் பெண்களுக்குரிய ஜிஹாத் எது?
கேளுங்க பாய். ஹிஜாப்.
முஸ்லிம் பெண்களுக்குரிய ஜிஹாத் எதுன்னு கேட்டேன். நீங்க ஹிஜாப்னு சொல்லியிருக்கீங்க.
ஆமா பாய். ஆமா பாய்,
நேரம் இருக்குது, 30 செகண்ட்ஸ் இருக்குது, நேரம் போய்கிட்டு இருக்கு. அதுக்குள்ள உங்களுக்கு உண்டான சரியான பதிலை தாருங்கள். முஸ்லிம் பெண்களுக்குரிய ஜிஹாத் என்று கேட்டேன், ஹிஜாப் என்று பதில் தந்திருக்கீங்க. பொறுமையா யோசிச்சு சரியான பதிலை தாருங்களேன்.
ஹிஜாப் தான் பாய். ஹிஜாப்.
நேரம் முடிஞ்சிருச்சு. தாங்கள் சொன்ன அந்த பதில் தவறான பதில். இன்ஷா அல்லாஹ் தொடர்ந்து முயற்சி செய்யுங்க, நிச்சயமாக வெற்றி பெறுவீங்க. நிகழ்ச்சியில் காத்து கொண்டிருக்கும் அடுத்த நேயர் யார், எங்கிருந்து அழைக்கிறாங்கன்னு பார்ப்போம்.
எனக்கு தானே வந்துருச்சு.
ஹலோ, அஸ்ஸலாமு அலைக்கும்.
ஹலோ, வலைக்கும் அஸ்ஸலாம்.
அஸ்ஸலாமு அலைக்கும்.
யார் எங்கிருந்து பேசுறீங்க?
திண்டுக்கல் மாவட்டம் நத்தத்துல இருந்து
திண்டுக்கல் மாவட்டம் நத்தம். உங்களுடைய பெயர்?
அப்துல் ரஹ்மான்.
அப்துல் ரஹ்மான். நிகழ்ச்சி பார்த்துட்டு இருக்கீங்களா?
ஆ ஆ
சரி, உங்களுக்கான முதல் கேள்வி,
ம்.
முஸ்லிம் பெண்களுக்குரிய ஜிஹாத் எது? முஸ்லிம் பெண்களுக்குரிய ஜிஹாத் எது என்று ஏற்கனவே ரெண்டு நேயர்கள் இடத்துல இந்த கொஸ்டின் வச்சேன், யாரும் சரியான பதிலை தரல.
ஆ.
நீங்கள் சொல்லுங்க பார்ப்போம். உங்களுக்கான நேரம் இருக்குது, 30 செகண்ட்ஸ்குள்ளே சரியான பதிலை தாருங்க. முஸ்லிம் பெண்களுக்குரிய ஜிஹாத் எது?
கணவனுக்கு கட்டுப்பட்டு நடக்குது.
கணவனுக்கு கட்டுப்பட்டு நடப்பது. சரியான பதிலா?
ஆ.
நேரம் முடிஞ்சிருச்சு. தாங்கள் சொன்ன அந்த பதில் தவறான பதில். இன்ஷா அல்லாஹ் தொடர்ந்து முயற்சி செய்யுங்க, நிச்சயமாக வெற்றி பெறுவீங்க. நிகழ்ச்சியில் காத்து கொண்டிருக்கும் அடுத்த நேயர் யார் எங்கிருந்து அழைக்கிறாங்கன்னு பார்ப்போம். ஹலோ, அஸ்ஸலாமு அலைக்கும்.
வலைக்கும் சலாம் வரஹ்மத்துல்லாஹி.
யார் எங்கிருந்து பேசுறீங்கம்மா?
ரைஹானா உத்தமபாளையத்துலேருந்து பேசுகிறேன்.
ரைஹானா உத்தமபாளையம். நிகழ்ச்சி பார்த்துட்டு இருக்கீங்களாம்மா?
ம். அல்ஹம்துலில்லாஹ், பார்த்துக்கேன்.
சரி, உங்களுக்கான முதல் கேள்வி, முஸ்லிம் பெண்களுக்குரிய ஜிஹாத் எது?
ம். முஸ்லீம் பெண்களுக்கு அல்லாஹ் ரசூலுக்கு கட்டுப்பட்டு நடக்கிறது, வீட்டில் இருந்து.
அப்படியா?
ம்.
சரியான பதில் தானா?
வீட்டில் அமல், ஆமாம், வீட்டில் நல்ல அமல் செய்துட்டு இருக்கணும்.
நல்ல அமல் செய்தாலே போதும், அதாவது அதே ஒரு பெரிய ஜிஹாது தான்.
ம். ஆமாம் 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 ஆமாம்.
அப்படியா? சரி, தாங்கள் சொன்ன பதில் சரியான பதிலா பார்ப்போம். நேரம் இருக்குது, யோசிச்சு தெளிவான சரியான பதிலை தரலாம்.
சரி. ம்.
முஸ்லீம் பெண்களுக்குரிய ஜிஹாத் என்று கேட்டேன், நேரம் முடிஞ்சிருச்சு.
ம்.
தாங்கள் சொன்ன அந்த பதில் தவறான பதில். தொடர்ந்து முயற்சி செய்யுங்க, இன்ஷா அல்லாஹ் நிச்சயமாக வெற்றி பெறுவீங்க. நிகழ்ச்சியில் காத்து கொண்டிருக்கும் அடுத்த நேயர் யார் எங்கிருந்து அழைக்கிறாங்கன்னு பார்ப்போம். ஹலோ, அஸ்ஸலாமு அலைக்கும்.
அஸ்ஸலாமு அலைக்கும்.
வலைக்கும் அஸ்ஸலாம். யார் எங்கிருந்து பேசுறீங்கம்மா?
ஃபைஹா அத்தியில தெருலேருந்து பேசுகிறோம்.
எங்கிருந்து?
ஃபைஹா அத்தியில தெருலேருந்து.
ஃபைஹா அத்திலத்திரா.
ஆமாம்
சரி, நிகழ்ச்சி பார்த்துட்டு இருக்கீங்களாம்மா?
ஆமாம்.
சரி, உங்களுக்கான முதல் கேள்வி, முஸ்லிம் பெண்களுக்குரிய ஜிஹாத் எது என்று ஏற்கனவே 2-3 நேர இடத்துல இந்த கொஸ்டின், ஏன்னா கண்டிப்பாக பெண்கள் தெரிஞ்சே ஆகணும் என்பதற்காக கொஸ்டின் வச்சேன். யாரும் இதுவரைக்கும் பதில் சொல்லலை. நீங்கள் எப்படி சொல்றீங்கன்னு பார்ப்போம். முஸ்லீம் பெண்களுக்குரிய ஜிஹாத் எது? 30 செகண்ட்ஸ் இருக்குது.
பாவம் கலக்கப்படாத ஹஜ். பாவம் கலக்கப்படாத ஹஜ்.
சரியான பதிலா?
ஆ தெரியும்.
பாவம் கலக்கப்படாத ஹஜ்ஜி, ஹஜ்ஜு செய்வதே ஜிஹாத் செய்வதற்கு சமமானது. அப்படிதான்?
ஆ
நேரம் முடிஞ்சிச்சு. தாங்கள் சொன்ன அந்த பதில் சரியான பதில்.
ஆ.
எதிர்பார்த்தேன் எப்படியாவது ஒரு பெண் இந்த கொஸ்டினுக்கு பதில் சொல்ல வேண்டும் என்று எதிர்பார்த்தேன். அல்ஹம்துலில்லாஹ், தாங்கள் பதில் சொல்லியிருக்கீங்க. உங்களுக்காக பரிசுகளை வழங்குகிறார்கள் Zeenath store Pollachi, new Vasantham garden Pollachi, Vaigai pumps Kovai, Chennai mobiles நிறுவனத்தார் Kovai, HM travels Kovai, Mezban food Kovai இவர்கள் உங்களுக்காக பரிசுகள் வழங்குகிறார்கள். முதல் கேள்விக்கான 100 ரூபாய் பரிசு இன்ஷா அல்லாஹ் உங்களுக்கு கிடைக்கும்.
ஆ
உங்களுக்கான இரண்டாவது கேள்வி போலாமா?
ஆ ஆ சொல்லுங்க.
சரி. மது அருந்துவது குர்ஆன் மூலம் முழுமையாக தடை செய்யப்பட்ட ஆண்டு எது? மது அருந்துவது சம்பந்தமாக குர்ஆன் மூலம் முழுமையாக தடை செய்யப்பட்ட ஆண்டு எது? உங்களுக்கான இரண்டாவது கேள்வி. நேரம் இருக்குது, பொறுமையாக சொல்லுங்க, தெளிவான சரியான பதிலை தாருங்கள். மது அருந்துவது சம்பந்தமாக குர்ஆன் மூலம் முழுமையாக தடை செய்யப்பட்ட ஆண்டு எது?
போருக்கு பின்னா.
நேரம் முடிஞ்சிருச்சு, தாங்கள் சொல்லலை, பதில் சொல்லலை. சில தொடர்ந்து முயற்சி செய்யுங்க, நிச்சயமாக பல பரிசுகளை வெற்றி பெறுவீர்கள். உங்களுக்கான அந்த 100 ரூபாய் பரிசு தொகை இன்ஷா அல்லாஹ் உங்களுக்கு கிடைக்கும். நிகழ்ச்சியில் காத்து கொண்டிருக்கும் அடுத்த நேயர் யார், எங்கிருந்து அழைக்கிறாங்கன்னு பார்ப்போம். ஹலோ, அஸ்ஸலாமு அலைக்கும்.
வலைக்கும் சலாம் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.
யார் எங்கிருந்து பேசுறீங்க?
உடன்குடியிலிருந்து மஹரூஃப் பேசுறேன்.
உடன்குடியிலிருந்து மஹ்ரூஃப். நிகழ்ச்சியை பார்த்துட்டு இருக்கீங்களா?
பார்த்துட்டு இருக்கேன்.
சரி, உங்களுக்கான முதல் கேள்வி, மது அருந்துவது சம்பந்தமாக குர்ஆன் மூலம் முழுமையாக தடை செய்யப்பட்ட ஆண்டு எது?
ஹிஜ்ரி 4.
ஹிஜ்ரி 4. நேரம் இருக்குங்க, பொறுமையா சொல்லுங்க, சரியான பதிலை தாருங்கள்.
ஹிஜ்ரி 4 சரியான பதில் ஹிஜ்ரி 4.
ஹிஜ்ரி 4 உறுதியா இருக்கீங்க அதுல?
உறுதியா இருக்கு.
எப்படி சொல்றீங்க?
தெரிஞ்சதுனால சொல்றேன்.
தெரிஞ்சதுனால சொல்றீங்களா?
ஆமா,
சரி, நேரம் இருக்குது, முடிய போகுது, அதுக்குள்ள சரியான பதிலை தரலாம். நேரம் முடிஞ்சிருச்சு. அல்ஹம்துலில்லாஹ், தாங்கள் சொன்ன அந்த பதில் சரியான பதில். மது அருந்துவது சம்பந்தமாக குர்ஆன் மூலம் முழுமையாக தடை செய்யப்பட்ட ஆண்டு எது என்று கேட்டேன்.
அல்ஹம்துலில்லாஹ்.
ஹிஜ்ரி 4 என்று பதில் சொல்லியிருக்கீங்க, சரியான பதில். உங்களுக்காக பரிசுகளை வழங்குகிறார்கள் Zeenath store Pollachi, new Vasantham garden Pollachi, Vaigai pumps Kovai, Chennai mobiles நிறுவனத்தார் Kovai, HM travels Kovai, Mezban food Kovai. இன்ஷால்லா உங்களுக்கான இரண்டாவது கேள்வி போலாமா?
போலாம்.
சரி. இஸ்லாத்தை ஏற்பதை மகராக வழங்க சம்மதித்த நபி தோழர் யார்? இஸ்லாத்தை ஏற்பதையே மகராக வழங்க சம்மதித்த நபி தோழர் யார்?
அபு தல்ஹா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு.
அபூ தல்ஹா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு. என்ன டான் டான்னு பதில் சொல்றீங்க, சரியான பதிலா உடனே சொல்றீங்க, யோசிச்சு சொல்லலாம், இன்னும் நிறைய நேரம் இருக்குது.
ஏன்னா
அபு தல்ஹா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு.
இஸ்லாத்தை ஏற்பதை மகராக வழங்க சம்மதித்த நபி தோழர் யார் என்று கேட்டேன்.
தெரிஞ்ச
அபூ தல்ஹா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு என்று சொல்லியிருக்கீங்க. நேரம் முடிஞ்சிருச்சு. தாங்கள் சொன்ன அந்த பதில் சரியான பதில். உங்களுக்கான அந்த 200 ரூபாய் பரிசு தொகை இன்ஷா அல்லாஹ் உங்களுக்கு கிடைக்கும். உங்களுக்கான மூன்றாவது கேள்வி தயாரா இருக்கலாமா? தயாரா?
தயார்
சரி, அல்ஹம்துலில்லாஹ். உங்களுக்கான மூன்றாவது கேள்வி, நம்பிக்கை கொண்டோருக்கு முன் உதாரணமாக யாருடைய மனைவியை அல்லாஹ் கூறுகிறான்? நம்பிக்கை கொண்டோருக்கு முன் உதாரணமாக யாருடைய மனைவியை அல்லாஹ் கூறுகிறான்? உங்களுக்கான அந்த 30 செகண்ட்ஸ் இருக்குது.
ஃபிரௌனுடைய மனைவி.
ஃப்ரௌனுடைய மனைவி. அப்படியா? நேரம் இருக்குது, சரியான பதிலை தரலாம்.
ஃபிரௌனுடைய மனைவியே தான்.
நம்பிக்கை கொண்டோருக்கு முன் உதாரணமாக யாருடைய மனைவியை அல்லாஹ் கூறுகிறான் என்று கேட்டேன். நேரம் முடிஞ்சிருச்சு. தாங்கள் சொன்ன அந்த பதில் சரியான பதில். நம்பிக்கை கொண்டோருக்கு முன் உதாரணமாக யாருடைய மனைவியை அல்லாஹ் கூறுகிறான் என்று சொன்னால் ஃபிரௌனுடைய மனைவியை. அல்ஹம்துலில்லாஹ், தாங்கள் சொன்ன அந்த மூன்று கேள்விக்கும் சரியான பதிலை தந்திருக்கீங்க. உங்களுக்காக பரிசுகளை வழங்குகிறார்கள் Zeenath store Pollachi, new Vasantham garden Pollachi, Vaigai pumps Kovai, Chennai mobiles நிறுவனத்தார் Kovai, HM travels Kovai, Mesban food Kovai. இவர்கள் உங்களுக்காக பரிசுகளை வழங்குகிறார்கள். நிகழ்ச்சியில் காத்து கொண்டிருக்கும் அடுத்த நேயர் யார், எங்கிருந்து அழைக்கிறாங்கன்னு பார்ப்போம். ஹலோ, அஸ்ஸலாமு அலைக்கும்.
ஹலோ, அஸ்ஸலாமு அலைக்கும். வலைக்கும் ஸ்லாம்.
யார் எங்கிருந்து பேசுறீங்க?
காயல்பட்டினம் முகமது மீரா சாஹிப்.
காயல்பட்டினம் முகமது மீரா சாஹிப். நிகழ்ச்சி பார்த்துட்டு இருக்கீங்களா?
ஆ, ஆமாம்.
சரி, உங்களுக்கான முதல் கேள்வி, எந்த இறை தூதரின் மனைவியை நரகவாசி என்று அல்லாஹ் கூறுகிறான்? எந்த இறை தூதரின் மனைவியை நரகவாசி என்று அல்லாஹ் கூறுகிறான்?
நூஹ் நபியின் மனைவி.
நூஹ் நபியினுடைய மனைவியை. நேரம் இருக்குது, சரியான பதிலை தாருங்கள், பரிசுகளை அள்ளி செல்லுங்கள். நான் கேட்ட கேள்வி, எந்த இறை தூதரின் மனைவியை நரகவாசி என்று அல்லாஹ் கூறுகிறான் என்று கேட்டிருந்தேன். நூஹ் அலைஹிஸ்ஸலாம் என்று சொல்லியிருக்கீங்க. நேரம் முடிஞ்சிருச்சு. தாங்கள் சொன்ன அந்த பதில் சரியான பதில். எந்த இறை தூதரின் மனைவியை நரகவாசி என்று கூறுகிறான் என்று சொன்னால் நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை, நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் மனைவியை தான். தாங்கள் சொன்ன பதில் சரியான பதில். உங்களுக்கான அந்த 100 ரூபாய் பரிசு தொகை இன்ஷா அல்லாஹ் உங்களுக்கு கிடைக்கும். உங்களுக்கான இரண்டாவது கேள்வி தயாரா இருக்கீங்களா?
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
சரி. தனக்கு மிகவும் விருப்பமான தோட்டத்தை தர்மமாக வழங்கியவர் யார்? உங்களுக்கான இரண்டாவது கொஸ்டின், தனக்கு மிகவும் விருப்பமான தோட்டத்தை தர்மமாக வழங்கியவர் யார்?
சரி.
நேரம் இருக்குது, யோசிச்சு தெளிவாக பதில் சொல்லலாம்.
தனக்கு மிகவும் விருப்பமான தோட்டத்தை தர்மமாக வழங்கியவர் யார் என்று கேட்டிருந்தேன். கிதாபை பெரட்டிருக்கீங்கன்னா நேரம் முடிஞ்சிருச்சு. அல்ஹம்துலில்லாஹ், தொடர்ந்து முயற்சி செய்யுங்க, நிச்சயமாக வெற்றி பெறுவீங்க.
அஸ்ஸலாமு அலைக்கும்.
வலைக்கும் அஸ்ஸலாம். அல்ஹம்துலில்லாஹ், தனக்கு மிகவும் விருப்பமான தோட்டத்தை தர்மமாக வழங்கியவர் யார் என்று கேட்டிருந்தேன். அதற்குண்டான பதிலை சொல்லிவிடுகின்றேன். அபூ தல்ஹா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள்தான் தனக்கு விருப்பமான அந்த தோட்டத்தை உடனே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொன்ன உடனேயே தானமாக வழங்கினாங்க. அன்பான நேயர்களே, வைகை பம்ப்ஸ் கோவை இவர்கள் நடத்தக்கூடிய இந்த இஸ்லாமிய கேள்வி பதில் நிகழ்ச்சியிலே ஒரு சிறிய இடைவெளிக்கு பிறகு மீண்டும் சந்திப்போம். காத்திருங்கள். வைகை பம்ப்ஸ் கோவை வழங்கும் இஸ்லாமிய கேள்வி பதில் நிகழ்ச்சி ஒரு சிறிய இடைவெளிக்கு பிறகு மீண்டும் தொடர்கிறது. இந்த நிகழ்ச்சியிலே பங்கு பெற்று வெற்றி பெறக்கூடியவர்களுக்கு பரிசுகளை வழங்குகிறார்கள் Zeenath store Pollachi, new Vasantham garden Pollachi, Vaigai pumps Kovai, Chennai mobiles நிறுவனத்தார் கோவை, ஹைச்சம் டிராவல்ஸ் கோவை, மிஸ்பான் ஃபுட் கோவை. இவர்களை பரிசுகளை அள்ளித்தர காத்திருக்கிறார்கள். நிகழ்ச்சியிலே காத்து கொண்டிருக்கும் இடைவெளிக்கு பிறகு உண்டான முதல் நேயர் யார் எங்கிருந்து அழைக்கிறாங்கன்னு பார்ப்போம். ஹலோ, அஸ்ஸலாமு அலைக்கும்.
வலைக்கும் சலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
யார் எங்கிருந்து பேசுறீங்க?
நான் காரைக்காலிலிருந்து உபயந்துல்லா பேசுறேன்.
காரைக்காலிலிருந்து உபைதுல்லா. நிகழ்ச்சி பார்த்துட்டு இருக்கீங்களா?
சவுண்டு பார்த்துட்டு இருக்கேன்.
உங்களுடைய டிவி வால்யூம் முழுமையாக கம்மி பண்ணிக்காங்க.
ஸ்ரீ வரைக்கும் சம்பு.
கம்மி பண்ணிட்டீங்களா?
ஆ
சரி, உங்களுக்கான முதல் கேள்வி, கடலில் மூழ்கிய ஃபிரௌனின் உடல் இன்று வரை எங்கு பாதுகாப்பாக உள்ளது?
ஆ
கடலில் மூழ்கிய ஃபிரௌனின் உடல் இன்று வரை எங்கு பாதுகாப்பாக உள்ளது?
எகிப்து.
எகிப்து. உங்களுக்கான நேரம் இருக்குது, சரியான பதிலை யோசிச்சு தெளிவாக தரலாம். நேரம் போய்கிட்டு இருக்கு, சரியான பதிலை தாருங்க. எகிப்துன்னு சொல்லியிருக்கீங்க, சரியான பதிலா? கடலில் மூழ்கிய ஃபிரௌனின் உடல் இன்று வரை எங்கு பாதுகாப்பாக உள்ளது என்று கேட்டேன். நேரம் முடிஞ்சிருச்சு.
எகிப்து.
தாங்கள் சொன்ன அந்த பதில் சரியான பதில். எகிப்து என்பது சரியான பதில். கடலில் மூழ்கிய ஃபிரௌனின் உடல் இன்று வரை எகிப்தில் பாதுகாப்பாக உள்ளது என்பதுதான் சரியான பதில். உங்களுக்கான இரண்டாவது கேள்வி போலாமா?
ஆ
சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு தகவல் கொண்டு வந்த பறவையின் பெயர் என்ன? சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு தகவல் கொண்டு வந்த பறவையின் பெயர் என்ன? உங்களுக்கான அந்த இரண்டாவது கேள்வி.
இஃப்ரீத்.
எப்படி?
இப்ரீத்
சுலைமான் அவர்களுக்கு தகவல் கொண்டு வந்த பறவையின் பெயர் இஃப்ரீத்.
பறவையின் பெயர் இப்ரீத்தா. நேரம் போய்கிட்டு இருக்கு, சரியான பதிலை தரலாம். நபி சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு தகவல் கொண்டு வந்த பறவையின் பெயர் என்ன என்று கேட்டேன்.
ஹூது ஹூத் ஹூது ஹூதுன்னு என்னமோ ரெண்டு
நேரம் முடிஞ்சிருச்சு. நேரம் முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் சொன்னீங்க.
ஹூத்.
தாங்கள் சொன்ன பதில் இரண்டாவதாக நேரம் முடிஞ்சதுக்கு அப்புறம் சொன்ன அந்த பதில் சரியான பதில். ஹுது ஹுது என்ற பறவைதான் நபி சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு செய்திகளை தகவல்களை கொண்டு வந்தது ஹுது ஹுது பறவை தான். இன்ஷா அல்லாஹ் தொடர்ந்து முயற்சி செய்யுங்க, நிச்சயமாக பல பரிசுகளை வெல்லுவீங்க. முதல் கேள்விக்கான பரிசு தொகை இன்ஷா அல்லாஹ் உங்களுக்கு கிடைக்கும். நிகழ்ச்சியில் காத்து கொண்டிருக்கும் அடுத்த நேயர் யாரு, எங்கிருந்து அழைக்கிறாங்கன்னு பார்ப்போம். ஹலோ, அஸ்ஸலாமு அலைக்கும்.
அலைக்கும் சலாம்.
யார் எங்கிருந்து பேசுறீங்கம்மா?
சமீமா, நாகர்கோவில்.
சமீமா, நாகர்கோவில். நிகழ்ச்சியை பார்த்துட்டு இருக்கீங்களா?
ஆமா.
சரி, உங்களுக்கான முதல் கொஸ்டின் போலாமா?
ஆ, சொல்லுங்க.
அதாவது இந்த பெயர் இதற்கு முன்னர் யாருக்கும் சூட்டப்படவில்லை என்று அல்லாஹ் குறிப்பிடுகிறான். அந்த பெயர் என்ன?
யஹ்யா அலைஹிஸ்ஸலாம்.
யஹ்யா அலைஹிஸ்ஸலாமா? நேரம் இருக்கு, பொறுமையா சொல்லலாம், சரியான பதிலை தரலாம். இந்த பெயர் இதற்கு முன்னர் யாருக்கும் சூட்டப்படவில்லை என்று அல்லாஹ் குறிப்பிட்ட பெயர் எது?
யஹ்யா அலைஹிஸ்ஸலாம்.
யஹ்யா அலைஹிஸ்ஸலாம் என்று சொல்லியிருக்கீங்க. சரியான பதிலா? நேரம் இருக்குது, தெளிவா சொல்லலாம்.
ஆமா ஆமா, சரியான பதில் தான்.
நேரம் முடிஞ்சிருச்சு. தாங்கள் சொன்ன பதில் சரியான பதில். இந்த பெயர் இதற்கு முன்னர் யாருக்கும் சூட்டப்படவில்லை என்று அல்லாஹ் குறிப்பிட்ட அந்த பெயர் யஹ்யா என்பது சரியான பதில்.
அல்ஹம்துலில்லாஹ்.
உங்களுக்கான பரிசு தொகை இன்ஷா அல்லாஹ் உங்களுக்கு கிடைக்கும். பரிசுகளை வழங்குபவர்கள் Zeenath store Pollachi, new Vasantham garden Pollachi, Vaigai pumps Kovai, Chennai mobiles நிறுவனத்தார் கோவை, HM travels Kovai, Mesban food இவர்கள் உங்களுக்காக பரிசுகளை வழங்குகிறார்கள். உங்களுக்கான இரண்டாவது கேள்வி,
சொல்லுங்க.
இறுதி நாளுக்கு முன்னர் திறந்து விடப்பட உள்ள கூட்டத்தினர் யார்?
யஹ்ஜூஜ் மஹ்ஜூஜ் கூட்டம்.
இறுதி நாளுக்கு முன்னர் திறந்து விடப்பட உள்ள கூட்டத்தினர் யார் என்று கேட்டேன்.
யஹ்ஜூஜ் மஹ்ஜூஜ் கூட்டம்.
யஜூஜ் மாஜூஜ் என்று சொல்லியிருக்கீங்க. சரியான பதிலா? யோசிச்சு சொல்லுங்க, நேரம் இருக்குது.
ஆமா.
நேரம் முடிஞ்சதுக்கப்புறம் சரியான பதிலை சொல்லி பிரயோஜனம் இல்லை. யஜூஜ் மாஜூஜ் என்று சொல்லியிருக்கீங்க. இறுதி நாளுக்கு முன்னர் திறந்து விடப்பட உள்ள கூட்டத்தினர் யார் என்று கேட்டேன். நேரம் முடிஞ்சிருச்சு. தாங்கள் சொன்ன பதில் சரியான பதில். யஜூஜ் மாஜூஜ் என்பது சரியான பதில்.
அல்ஹம்துலில்லாஹ்.
உங்களுக்கான மூன்றாவது கேள்வி,
ஹலோ.
உங்களுக்கான மூன்றாவது கேள்வி.
ஆ ஆ சொல்லுங்க.
யாருடைய ஆட்சி காலத்தில் யஜூஜ் மாஜூஜ் கூட்டத்தினர் அட்டூழியம் செய்தனர்? யாருடைய ஆட்சி காலத்தில் யஜூஜ் மாஜூஜ் கூட்டத்தினர் அட்டூழியம் செய்தனர்?
துல் கர்ணனை. துல் கர்ணனை.
துல் கர்ணனைன புதுசா இருக்குது.
துல்
நேரம் முடியறதுக்குள்ள சரியான பதிலை தாருங்கள்.
துல் கர்ண. துல் கர்ண.
யாருடைய ஆட்சி காலத்தில் யஜூஜ் மாஜூஜ் கூட்டத்தினர் அட்டூழியம் செய்தனர் என்று கேட்டிருந்தேன். துல் கர்ணைன் என்று சொல்லியிருக்கீங்க. நேரம் முடிஞ்சிருச்சு. தாங்கள் சொன்ன பதில் சரியான பதில். உங்களுக்கான அந்த 300 ரூபாய் பரிசு இன்ஷா அல்லாஹ் உங்களுக்காக வழங்குவார்கள். பரிசுகளை வழங்கக்கூடியவர்கள் Zeenath store Pollachi, new Vasantham garden Pollachi, Vaigai pumps Kovai, Chennai mobiles நிறுவனத்தார் Kovai, HM travels Kovai, Misban food Kovai இவர்கள் உங்களுக்காக பரிசுகளை வழங்குகிறார்கள். இந்த அறிவுபூர்வமான இஸ்லாமிய கேள்வி பதில் நிகழ்ச்சியை வழங்குபவர்கள் கோவை வைகை பம்ப்ஸ் இவர்கள் தான் இந்த நிகழ்ச்சியை வழங்குகிறார்கள். இன்ஷா அல்லாஹ் மீண்டும் அடுத்த நிகழ்விலே தங்களை சந்திக்கின்றவரை காத்திருப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.